மூணாறில் கேரள மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் அம்பேத்கர் தோட்ட தொழிலாளி யூனியன் சார்பில் தேவிகுளம் தாலுகாவில் உள்ள அனைவருக்கும் ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மூணார் நகரில் கேரள மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் அம்பேத்கர் தோட்ட தொழிலாளி யூனியன் சார்பில் தேவிகுளம் தாலுகாவில் உள்ள அனைத்து வகுப்பினருக்கும் ஜாதி சான்றிதழ் எந்த நிபந்தனையுமின்றி வழங்கிட வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தையின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மேலும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் அவரது நினைவு பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. இதில் இடுக்கி மாவட்ட செயலாளர் துரை ஜெயபால், அம்பேத்கர் தோட்ட தொழிலாளி யூனியன் தலைவர் செல்வராஜ், பழத்தோட்டம் இசக்கி நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஹரிவளவன் சந்தோஷ் மற்றும் இடுக்கி மாவட்ட செய்தி தொடர்பாளர் முல்லைமுருகன், ஆலப்புழை மாவட்ட செயலாளர் பிரசாந்த் பந்தியூர், ராஜேஷ், தேனி மாவட்ட பொறுப்பாளர், விருதுநகர் மாவட்ட பொறுப்பாளர் உட்பட உள்ளவர்கள் கலந்து கொண்டனர்.
உடனடியாக அன்று இருந்த அரசாங்கம் என் தானை தலைவர் அவருடைய வார்த்தைக்கு இணங்க, எழுச்சி தமிழுடைய வார்த்தைக்கு இணங்க நான்கு இல்ல அஞ்சு சென்ட் பத்து சென்ட் வரைக்கும் இன்று குட்டியார் வேலியிலே எல்லா மக்களுக்கும் இடம் கொடுத்தார்கள். வீடு கட்டுவதற்கு லோன் கொடுத்தாங்க. இது யாரால வந்தது நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த பார்வதி மலையில ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் போய் ஏறி நின்னோம். இங்க இருக்கிறதான காவல்துறை எங்களை கீழே இறக்கினது, ஃபாரஸ்ட் எங்களை கீழே இறக்கினார்கள். நீங்க இறங்காட்டி உங்களை சுட்டுருவேன்னு சொன்னா டேய் சுடுடான்னு சொல்லி நெஞ்ச காட்டணும். இந்த வீரம் யாருக்காக வந்திருக்கிறதா? நாங்கள் எல்லாம் எங்கள் எழுச்சி தமிழர் உண்டாக்கிய பிள்ளைகள்.
News bureau, Munnar.